இங்கே பொத்துவாய், பொத்துவாய்.
டேய், பிரச்சனை சும்மா இருடா, நான் பஸ் போக போகுதுடா.
இங்க வாங்க, பொத்துவாய். பொத்துவாய், கொஞ்சம்.
டேய், பிரச்சனை சும்மா இருடா, நம்ம பஸ் போக போகுதுடா.
பொத்துவாய், நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
டேய், பிரச்சனை பஸ் போக போகுது, நம்ம டக்குன்னு போய் ஏறினா தான் சரி.
அதைத்தான் இப்ப நான் சொல்ல வாரேன். மார்க்கெட்டுக்கு வந்த வரத்து சாமான் ஒன்றை மறந்து விட்டோம் போல இருக்குது. எந்த கடைக்குள்ள வச்சு தெரியாது. பொத்துவாய், கொஞ்சம் கவனம் பார்த்து கொள்ளுங்க. நான் வரும் வரைக்கும் ஓ.
நான் இப்ப பஸ்ல போய் ஏறுறேன். சரியா?
ஓ.
பிரச்சனைக்குள்ள என்ன சிக்க வச்சிடக்கூடாது, சரியா?
ஒரு பிரச்சனையுமே வராது.
ஆ.
என்ற பேர் தான் பிரச்சனை.
நீ பிரச்சனை தான். ஆனா பிரச்சனையை கொண்டு வந்துடாத. நான் போறேன், பஸ்ல போறேன், டக்குன்னு நீ வந்து ஏறு, போய் எடுத்துட்டு வா.
சரி பொத்துவாய்.
ஆ, கொண்டா.
பொத்துவாய், ஞாபகத்துல வச்சுக்கலாம்.
ஆ.
நான் வரும் வரைக்கும் பஸ்ஸை விடக்கூடாது.
ஆ, சரி சரி.
பொத்துவாய்.
ஓ.
உன்னை நம்பித்தான் போறேன்.
பிரச்சனை நீ என்ன நம்பு.
ரைட்.
நான் எல்லாம் செய்வேன்.
சரி, என்ன வாரனா டக்குன்னு.
ஓ. ஏய் பிரச்சனை சரியா வா.
பொத்துவாய், பஸ்ஸை விட்டுறாத பொத்துவாய்.
நீ போ, நீ போ. போன
வாங்க வாங்க, எடுக்க போறேன், எடுக்க போறேன், சரியா வாங்க, ஏறுங்க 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 ஏறுங்க.
இந்த பிரச்சனை எங்க போயிட்டான் இவ்வளவு நேரத்துக்கு? சனமெல்லாம் நம்ம
ஏறு, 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 எடுக்க போறேன், எடுக்க போறேன், ஏறு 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 ஏறு.
இந்த போனை என்ன தந்துட்டு போயிட்டான்? பிரச்சனை வந்தான்டா டக்குன்னு போயிருந்தா.
எல்லாரும் ஏறுங்க, பஸ் எடுக்க போறேன். என்ன மாதிரி?
ஏய், பஸ் எடுக்காதீங்க, பிரச்சனை வருமா? பஸ் எடுத்தா பஸ் பிரச்சனை வரும், சும்மா இருங்கடாப்பா, கொஞ்சம் பஸ் எடுக்காதீங்க.
பிரச்சனை வருமா? பிரச்சனை வரத நான் பார்த்து கொள்வேன். வாங்க வாங்க வாங்க, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
நான் சொல்லிட்டேன், பிரச்சனை வரும், கொஞ்சம் பொறுங்க, பிரச்சனை வரட்டும், கொஞ்சம் பொறுங்க.
ஏய், பிரச்சனை வரும்னு சொல்லப்படாது.
நீங்க கோவிக்காதீங்க, பிரச்சனை வரும், சும்மா இருங்கடாப்பா. நீங்க
வாங்க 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 வாங்க, ஏறுங்க ஏறுங்க.
ஏய், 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 இங்க பிரச்சனை வரும்.
என்ன பிரச்சனை வரும்? பிரச்சனை வரும்
பிரச்சனை வரும்டாப்பா, பிரச்சனை வரும், கொஞ்சம் பொறுங்க.
என்னது பிரச்சனை வர? பஸ் நான் பஸ் எடுக்கிறது, ரெண்டு பஸ் நான் எடுக்கிறதுக்கு என்னது பிரச்சனை வர?
அதைத்தான் சொல்றேன், பிரச்சனை வந்ததுக்கு பிறகு
அது எப்படி பிரச்சனை வர? ரெண்டு பஸ் இது, நான் எடுப்பேன் பஸ்.
அங்கூட பஸ் தான்டாப்பா, பிரச்சனை வரட்டும், கொஞ்சம் பொறுங்க.
பிரச்சனை வரும்னு சொல்ல வேணாம், சரியா? நான் சொந்த பஸ் போட்டு ஓடுறேன் நான்.
இப்ப
என்ன பிரச்சனை வர? என்ன பிரச்சனை?
நான் கொஞ்சம் பொறுங்கடாப்பா, பிரச்சனை வரும் கொஞ்சம்.
என்ன பிரச்சனை வரும்? பிரச்சனை வர மாட்டேன். என்ன பிரச்சனை வரும்? ரெண்டு பஸ் எடுத்து நான் எடுக்கிறதுக்கு என்ன பிரச்சனை எடுக்கிறேன்?
என்ன பொருள், என்ன பொருள்?
நான் பொலிசு கடிக்க போறேன்.
நீ பொலிசு கடிச்சாலும் பிரச்சனை வரும். நீ பொலிசு கடிச்சாலும் பிரச்சனை வரும், நான் சொல்லி.
பொலிசு கடிச்சாலும் பிரச்சனை வருமா?
பிரச்சனை வரும்.
வார பிரச்சனையை நான் பாப்பேன்.
நீ வா.
நான் வார பிரச்சனையை நான் பாப்பேன்.
வார பிரச்சனை இல்ல, டேய் பிரச்சனை.
ஹலோ.
பிரச்சனை.
ஹலோ சார், ஆறு தெரியல சார், ஒரு பைத்தியார் ஒருத்தன் வந்து பிரச்சனை வரும், பஸ் எடுக்க விடுறான் இல்ல, பிரச்சனை வருமான்ற இடத்துக்கு கொஞ்சம் வாங்க சார்.
பிரச்சனை வரும், நீ போலீஸ் பிரச்சனை வரும்.
ஓம் சார்.
அது வரைக்கும்
ஓ, அந்த ரோட் அந்த ரோட் தான் கெதிய ஓடியா வாங்க. ஓகே.
பிரச்சனை வரும், அது வரைக்கும் பொருடாப்பா.
அது என்னது பிரச்சனை வர? ரெண்டு பஸ் நான் எடுக்கிறதுக்கு என்ன பிரச்சனை வரன்ற?
இந்த பஸ் தான்டாப்பா பிரச்சனை வரும், சும்மா இரு.
அடே தம்பி, தம்பி ரெண்டு பேரும் வாங்கடா. ஒருத்தன் வந்து பஸ் கிட்ட, ஓ நம்ம பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் பா, கொஞ்சம் பா, கொஞ்சம். ஓம் சார்.
ஓ, என்ன பிரச்சனை?
பிரச்சனை இல்ல சார், இவன் பஸ் எடுக்க விடுறான் இல்ல சார். இப்ப ஆக்கள் ஏறி மிச்ச நேரமா பாத்துருக்காங்க, பஸ் எடுத்தா பிரச்சனை வருமான்றா.
பிரச்சனை வரும் தான்.
அது எப்படி பிரச்சனை வர? பஸ்ல ஆக்கள் நான் ஏத்தி பஸ்ல ஏத்தி வச்சிருக்கேன், அப்படி பிரச்சனை வர?
இங்க யாரு?
ஆ?
இங்க யாரு?
பொத்துவாய், பொத்துவாய்.
என்ன சார், பஸ் எடுத்தா பிரச்சனை வருமான்றா, நீங்க யாருன்னு சொல்லி கேட்டோன்னே பொத்துவாயன்றா. என்ன சார் நீங்க பார்த்து நிக்கிறீங்க?
ஏய், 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 ஏய்.
பஸ்ஸை பார்த்து கொள்ள சொல்லி போட்டு வந்த பஸ்ஸு கிட்ட ஆக்களும் கூடி கொடிக்கான்கள். பொத்துவா என்ன அப்பா டேய். ஓ நிப்பாட் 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 தம்பி போங்க.
ஆற
என்ன? சார், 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 கொஞ்சம் பொறுங்க சார். என்ன சார்? என்ன, என்ன?
இல்ல, இவன் Bus எடுக்க விடுறான் இல்ல, Bus எடுத்தா பிரச்சனை வருமென்றான். போலீஸுக்கு அடிச்சு சொல்ல போலீஸ்காரன வாய பொத்தன்றான்.
மன்னிக்கணும், நான் உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
என்னதுக்கு மன்னிப்பு கேட்க?
என்னண்டா, அவன் என்ட உயிர் நண்பன். இந்த நண்பனோட உயிர் நண்பன். என்ட பேர் வந்து பிரச்சனை.
உண்ட பேரு?
என்ட விஷயத்தை கேளுங்க கொஞ்சம், சரியோ? என்ட பேர் வந்து பிரச்சனை.
பிரச்சனை.
உண்ட பேர் வந்து பொத்துவாய்.
பொத்துவாய்.
நாங்க சின்ன பருவத்துல இருந்தே ஒண்டா படிச்சு விளையாடி திஞ்சங்கிற அந்த ஒரு நட்புக்காக உன்ட்ட சொன்னேன் நான். ரெண்டு பேரும் சந்தைக்கு வந்த நாங்க. சந்தையில சாமான் பண்ணி விழுந்த பேக்க மறந்து விட்டுட்டேன். அப்ப இவன் சொன்னான், நான் பஸ்ல ஏற போறேன், பிரச்சனை இல்லை. நான் சொன்னேன், பொத்துவாய், பஸ்ஸை கொஞ்சம் எடுக்க விட்டுறாத, நான் வரும் வரைக்கும். அவன் மொட்டையா சொல்லிக்கிறான், நாங்க உங்கள்ட்ட பிரச்சனை வரும், பிரச்சனை வரும், பிரச்சனை வரும் என்று சொல்லிக்கிறான். பேர் என்னன்னு கேட்டோடனே பொத்துவாய்ன்னு சொல்லிக்கிறான். ஆனா உண்மையிலே எங்க பேரை தான் நாங்க சொன்னதே.
ஐயோ, நீ அதை விளக்கமா சொல்ற இல்லையாடா? இந்த கூட்டாளி ஒருத்தன் அவனோட பேரு பிரச்சனைன்னு சொல்ல வேண்டியது.
நீ என்ன சொல்ல விட்டா தானே? இவன் பேர், இவன் என்ற கூட்டாளி, இவன் பேர் பிரச்சனை.
அவன் பேர் பிரச்சனை.
என்ற பேர் பொத்துவாய்.
அவன் பேர் பொத்துவாய்.
இது ரெண்டும் இருக்கிறதாலதான் எங்களுக்கு சரியான பிரச்சனையா கிடக்கு.
ஒரு கொஞ்சத்துக்குள்ள இவ்வளவு பெரிய அடிபுடி எழும்ப பாத்துச்சாப்பா, கடவுளே. காப்பாத்து.
சரி, சரி, கோவிச்சு.
கோவிச்சு கொள்ளாங்க சார்.
சரி, சரி, சரி.
கோவிச்சு கொள்ளாங்க.
சரி, பாத்தியா?
ஏறுங்கடா, ஏறுங்கடா. ஏறுங்கடா, ஏறுங்கடா.
சரி. வாடாப்பா, முன்னால பொல்லாத கரையாட்டு. சரி, சரி, போறாங்களே.